அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இன்று ஒரு கனவு கண்டேன் பாகம் 2. அருமையான நேயர் பெருமக்களை, நேற்றைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கிற பொழுது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். நரகத்தில் நுழைவதாக, தெரிந்த நபர்கள் நரகத்தில் இருப்பதாக, அதற்கு அடுத்து நரகத்தை விட்டும் பாதுகாவல் வேண்டியவராக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவு காண்கிறார்கள். அதிர்ச்சி அடைந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்குண்டான விளக்கம் எப்படியாவது கிடைக்க வேண்டுமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். அப்போ சந்திக்க வருகிற சமயத்தில் தன்னுடைய சகோதரியான ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்திலே சந்தித்து இத்தகைய நிகழ்வுகளை சொல்வார்கள். இப்படி நிகழ்வுகளை சொன்ன பின்பு நபி அவர்களை சந்தித்து, என்னுடைய சகோதரர் அப்துல்லாஹ் இப்னு உமர் இது போன்ற கனவு கண்டிருக்கிறார் யா ரசூலுல்லாஹ், நரகத்தில் நுழைவதாகவும் நரகத்திலே ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளையும் ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நபி அவர்களிடத்திலே சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்திலும் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அவர்கள் இருக்கிற பொழுது ஒரு விஷயத்தை சொல்வார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் மிகவும் நல்ல மனிதராயிடுச்சே. அப்துல்லாஹ் இப்னு உமர் என உமர் ரதியல்லாஹு அவர்களுடைய பாரம்பரியத்திலே வந்தவர். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாரிசாக இருக்கக்கூடிய எந்த அளவிற்கு பேணுதல் மிக்கவராக இருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, அப்துல்லாஹ் இப்னு உமர் மிகவும் நல்ல சாலியான மனிதராயிடுச்சு. அப்படி இருக்கிற பொழுது அவருக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு? அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை வைத்துக்கொண்டு தன்னுடைய சகோதரருக்கு சொல்லி காட்டுவார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் சிறந்த மனிதர்தான், அவர் இரவு நேரத்தில் ஒரு பகுதியிலே தொழக்கூடியவராக இருந்தால் நன்மையாக இருக்கும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. எப்படி இரவு நேரத்திலே படுத்து உறங்கிய பின்பு நாம் காலை நேரத்தில் எழுகிறோமோ, அதை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எப்படி நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இரவின் ஒரு பகுதியில் தொழக்கூடியவராக இருந்தால் இன்னும் நன்மையாக இருக்குமே என்கிற ஒரு வார்த்தையை சொன்ன பொழுது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு உறுதி எடுக்கிறார்கள், இனிமேல் என் வாழ்க்கையிலே இரவு நேரத்தில் தொழுகுவதை நான் வழக்கமுடையவனாக அமைத்துக் கொள்வேன். அப்போ அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அவருடைய காலகட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னதிலிருந்து இரவு நேரத்தில் குறைந்த நேரம்தான் உறங்குவார்களாம்.
மூன்றில் ஒரு பகுதி உறங்குவார்கள், இரண்டு பகுதிகள் இறைவனை வணங்குவதற்காக வேண்டி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை அமைத்துக் கொள்வார்கள், இரவு நேரத்தில் தூக்கத்தை குறைத்து விடுவார்கள் என்று அவர்களுடைய வரலாற்றில் கூறப்படுகிறது. அதே போல இன்னொரு ஒரு வரலாறு என்னவென்று சொன்னால், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்து அவர்கள் வாழ்கிற சமயத்திலே அவர்களுக்கு சாலிம் என்கிற ஒரு குழந்தை பிறக்கிறார். அவரும் தன்னுடைய தந்தையார் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இரவு நேரத்திலே மூன்றில் இரண்டு பகுதி இறைவனை வணங்குவதற்காக வேண்டி தன்னை ஈடுபடுத்திக் கொள்வாரோ, அதுபோல அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில இரவு நேரத்தை இறைவனுக்காக வேண்டி, இறைவனை தியானிப்பதற்காக வேண்டி, அதிகமான திக்ரு சலவாத்துகள் ஓதுவதற்காக வேண்டி தன்னை அமைத்துக் கொள்வார்கள் என்று நாம் இந்த ஹதீஸின் வாயிலாக பார்க்க முடிகிறது. புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் வாழ்க்கையை அந்த அளவிற்கு தியாகம் செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? நபி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, இவர் நல்ல மனிதராயிடுச்சே, அப்படி இருக்கிற பொழுது நரகத்தை பற்றி இவர் ஏன் கனவு காணணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இப்போ நரகத்திற்கு உரியவர் அல்ல இவர், இவர் சுவர்க்கத்திற்கு உரியவர். சுவர்க்கத்திற்கு உரியவராய் இவரை முழுமையாக தன்னை மாற்றிக்கொள்வதற்கு இந்த இரவு நேர தொழுகை இவருக்கு உதவியாக இருக்கும் என்று நபி அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்போ நாமும் இரவு நேர தொழுகையை, குறிப்பாக தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதோம் என்று சொன்னால் நாமும் இம்மையிலும் மறுமையிலும் இறைவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக மாற முடியும். அத்தகைய நல்லடியார்களாய் நாமும் வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.